மக்களின் பசியாற்றிய லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம். கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியை உலக சேவை தினமாக கொண்டாடி வருகின்றனர். இதனிடையே நடப்பாண்டில் பலதரப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் சென்றடையும் விதமாக சேவை தினத்தை தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் கொண்டாட முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பிணி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது. முதல் நாளான நேற்று கோவை அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் இருதயவியல் துறைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டது. இருதயவியல் துறை மருத்துவர்களை கௌரவப்படுத்தும் விதமாகவும் அவர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. இதனிடையே இன்று ஏழை மற்றும் ஆதரவற்ற மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, மாவட்ட தலைவர் ஜெய்சீலன், துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி ஆகியோர் மதிய உணவு வழங்கினர். கோவை அரசு மருத்துவமனையில் கோவையில் உள்ள ஆதரவற்றோர் காப்பகங்கள் மற்றும் முதியோர் காப்பகங்களில் வசிப்போருக்கும் இன்று உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, மண்டல தலைவர் மணி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா மற்றும் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.